வணக்கம் நண்பர்களே. திருமணம் காலதாமதமாக யாருக்கு நடக்குது அப்படின்றத பத்தி இன்றைய தலைப்புல காணப்போறோம் நண்பர்களே. திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். அப்படிப்பட்ட திருமணங்கள் நல்ல முறையில் முடிந்துவிட்டால் சொர்க்கத்தில் நிச்சயப்பட்ட ஒன்றாக கருதப்படும் நண்பர்களே. நம்ம ஒவ்வொரு காலகட்டத்திலும் விதி பலனில் உள்ள ஜாதகத்தில் உள்ள குறைகளையும் நிறைகளையும் நாம் சொல்லி இருக்கோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் என்ன நடக்கும், என்ன நடக்க போகிறது, அதை தெரிந்து கொண்டு நம் வாழ்க்கையில் பலனடைவதற்காக இந்த நிகழ்ச்சியை வழங்கி கொள்ளும். நம்ம village amman astrology சேனல்களே புதிதாக வரக்கூடிய நபர்கள், பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஒவ்வொருவரும் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவு என்னவென்றால் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் லைக் கமெண்ட் பண்றதும் ஷேர் பண்றதும் தான். ஏன்னா அப்படி நீங்க பண்ணும்போது தான் எங்களுக்கு வியூஸ் அதிகமாக கிடைக்கும். வியூஸ் அதிகமானா எங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இந்த நிகழ்ச்சியை மேற்கொண்டு மேற்கொண்டு இந்த வீடியோ உங்களுக்காக போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும் நண்பர்களே. இன்றைய பதிவுல திருமணம் பத்தி, திருமணம் ஏன் காலதாமதமாக நடக்கிறது, இதற்கு காரணம் என்ன, கிரகத்தினுடைய அமைப்பு என்ன அப்படின்ற பற்றி பார்க்க போறோம் நண்பர்களே. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் திருமணம் என்பது ஒரு முக்கியமான, வாழ்க்கைக்கு முக்கியமான ஒன்று. திருமணம் ஒன்று இருந்தால்தான் அந்த வாழ்க்கையே முழுமை பெறும். அப்படி திருமணம் இல்லை என்றால் அந்த வாழ்க்கை என்பது ஒரு சன்னியாச வாழ்க்கை என்று சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு முழுமை பெறாது வாழ்க்கை. அரை உரை என்று சொல்வார்கள் சில பேரெல்லாம். அப்படி அரை குறையாக இல்லாமல் ஒருவருடைய திருமணம் என்பது முழுமை பெறாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? சில பேருக்கு விரைவிலே சீக்கிரமாவே திருமணம் முடிஞ்சிடும். 20 வயசுலேயே திருமணம் முடிகிறவர்கள் எல்லாம் உண்டு. அந்தந்த காலகட்டத்தில் சில பேருக்கு திருமணம் என்பது விரைவில் முடிந்துவிடும். சில பேருக்கு திருமணம் என்பது எட்டா கனியாக இருக்கும். வசதி படைத்தவர்கள் எங்கேயோ போய் கோயில் ஆலயங்கள் இந்த மாதிரி ஜோதிடர்களை நாடி அதற்கான பரிகாரங்கள் பண்ணி கூட நிவர்த்தி பண்ணி விடுவார்கள். ஆனா ஏழை எளியோர்கள் இந்த மாதிரி பரிகாரங்கள் தோஷங்கள் எல்லாம் தெரியாமல் காலங்காலமாக இழுத்துக்கிட்டு திருமணம் முடியாம உள்ளவர்களும் இன்றும் இருக்கிறார்கள். திருமணம் முடியாம போனவர்களும் இன்றும் அளவு இருக்கிறார்கள். சில பேர் திருமணமும் முடிந்தும் திருமண வாழ்க்கை முழுமை பெறாமல் டைவர்ஸ் வரைக்கும் போறதுக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேர் இருக்கும். டைவர்ஸ் இன்னைக்கு நிறைய பேர் ஒரு 35-40% பேர் கோர்ட்ல தான் நிக்கிறாங்க, ஆணும் பெண்ணும். அப்ப காரணம் என்ன? சரியான பொருத்தம் பார்க்கலையா, சரியான ஜோதிடர்கள் நீங்க அணுகலையா அப்படின்னாலாம் உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்கும் அன்பர்களே. ஒவ்வொருவருக்கும் திருமணம் என்பது கர்ம வினையின்படியே விதி நிர்ணயிக்கப்படுகிறது. அப்போ உங்களுடைய ஜாதகத்தின்படி நம்மளுடைய மூதாதையர்கள் என்ன செய்திருக்கிறார்களோ, தாய் தகப்பன் என்ன செய்திருக்கிறார்களோ, அந்த கர்மன்படியே இந்த இரு திருமணம் நடக்கிறது, திருமணம் முடியாமல் இருக்கிறது, காலதாமதமாகிறது. ஏன்னா ஒரு சில பேர் நம்மளுடைய முன்னோர்கள் செய்த ஒரே ஒரு சில பேர் ஒரு சின்ன பிரச்சனை கூட, ஒரு சொத்து பிரச்சனை கூட என்ன செய்வாங்கன்னா, உனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு திருமணம் முடியாம போகணும், குழந்தை இல்லாமல் போகணும், அவர் வாழ்க்கை நாசமா போகணும் அப்படின்னு அவர்களுடைய பேரன் குழந்தைகளை சொல்லி விடுவார்கள். அவரை சொல்றாரோ இல்லையோ, உனக்கு கொடுக்கக்கூடிய பேரன் குழந்தை நாசமா போகும் அப்படின்னு அவர்கள் வார்த்தையால் சபிக்கக்கூடியது என்பது உண்மையாக மாறக்கூடும் அன்பர்களே. அப்படிப்பட்ட ஜாதகர்கள் தான் இரு திருமணம். சில பேர் தாய் தகப்பன் இரு திருமணம் பண்ணி அந்த பெண்ணால் வரக்கூடிய சாபம், ஒரு பெண் இருக்கும் போதே இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ணிடுறது, இல்ல டைவர்ஸ் பண்ணிடுறது, அப்படி ஏமாத்துறது, திருமணம் பண்றேன்னு சொல்லி கல்யாணம் வரைக்கும் பண்ணி காதல் பண்ணி ஏமாத்துறது, இப்படியெல்லாம் யாரெல்லாம் இரு திருமணம் பண்ணி இருக்கிறீர்களோ அவர்களுடைய பிள்ளைகளும் இரு திருமணம் என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கும். நீங்கள் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு கூட பாருங்க, உங்களுக்கு இரு திருமணம் என்றால் உங்கள் பிள்ளைகளும் இரு திருமணம் அமைக்க ஏற்படும். அது மட்டும் இல்ல, நீங்கள் காதல் திருமணம் பண்ணி இருந்தீர்களா உங்களுடைய ஒரு பிள்ளையும் காதல் திருமணம் பண்ணும். லட்சத்துல ஒரு ஆள் வேணா காதல் திருமணம் பண்ணாம பிள்ளைகள் போயிடும். ஆனா 95% நீங்கள் காதல் திருமணம் பண்ணியிருந்தால் உங்களுடைய பிள்ளைகள் காதல் திருமணம் பண்ணும். எடுத்து வச்சுக்கோங்க. எத்தனை பிள்ளைகள் இருக்கோ அத்தனை பிள்ளைகளும் காதல் திருமணம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும், இல்ல டைவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அப்ப காதல் திருமணத்தால் ஏன் பிரச்சனை வருகிறதுனா அவர்களும் சாபத்திற்கு ஆளாகிறார்கள். தாயினுடைய உற்றாருடைய சொந்த பந்த அண்ணன் அனைத்தும் பகைத்து அனைவரும் விடக்கூடிய சாபத்தின் விளைவாக நீங்கள் எந்த காதல் பண்ணி சாபம் வந்ததோ அதே துன்பத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய சாபம். அப்ப அந்த சாபத்தை நீங்களும் அனுபவிப்பீர்கள் அன்பர்களே. அப்ப காதல் திருமணம் என்பது பாவமா? பாவம் என்பது இல்லை. எல்லோரும் சமாதானமாக ஏற்று முடித்து கொண்டால் அந்த திருமணம் என்பது நல்ல திருமணமாக அமையும், அந்த வாழ்க்கையும் நல்லதாக இருக்கும். சாபமான திருமணங்கள் சாபத்தோடே போயிரும் அன்பர்களே. இப்ப திருமணம் நடக்காததற்கு காரணம் என்ன?
ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடம், லக்னத்துக்கு இரண்டாம் இடம் தான் குடும்பத்தை குறிக்கக்கூடிய இடம். ஏழாம் இடம்தான் வரக்கூடிய கணவர் மனைவியை குறிக்கும் இடம். பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம் எட்டாம் இடம். ஒரு ஜாதகத்தில் 2, 8, 7, இந்த 2, 8, 7இல் பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, செவ்வாய், சூரியன், இந்த பாவ கிரகங்கள் அங்கு இருந்து விட்டால் போதும், நிச்சயமாக திருமணத்தை தாமதப்படுத்தும். திருமணம் முடிந்தாலும் அந்த வாழ்க்கை இன்பமாக இருக்காது. அப்ப ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி கெட்டு இருந்தாலும் எட்டாம் அதிபதி கெட்டு இருந்தாலும், கெட்டுறதுன்னா என்ன, அந்த பாவ கிரகங்கள் அங்க போய் உட்கார்றது, அல்லது அந்த கிரகத்துடைய ஒரு அதிபதி வந்து 6, 8, 12இல் மறைவது. அது மட்டுமல்ல, பாவ கிரகங்கள் அந்த அதிபதியுடன் சேர்ந்து இருப்பது. இப்படி பலவிதமான விதத்தில் இந்த 2, 8, 7 பாவங்கள் கெடும் பொழுது அவர்கள் குடும்ப வாழ்க்கையும் கெட்டு போய், திருமண வாழ்க்கையும் கெட்டு போய், கடைசியில் அதோ கதி அவமான அசிங்கத்தை கொடுக்கக்கூடிய இந்த எட்டாம் பாவம். அப்ப அந்த எட்டாம் பாவம் இயக்கத்தை கொடுக்கும். அப்ப இந்த மாதிரி ஜாதகர்களுக்கு திருமணம் என்பது ரொம்ப தடையாகவும் வாழ்க்கை போராட்டமும் ஏற்படும் அன்பர்களே. எளிதாக திருமணம் நடக்காது. சில பேருக்கு கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்தோடனே திருமணம் நடந்துரும் அன்பர்களே. காரணம் என்னன்னா குரு பார்வை இருக்கும். அப்படி குரு பார்வை இருக்கக்கூடியவர்களுக்கு கோயில் குளத்தால் இறைவனுடைய அருளால் நிச்சயமா திருமணம் முடிஞ்சிடும். சில பேர் எத்தனை பரிகாரம் பண்ணினாலும் திருமணம் என்பது எட்டா கனியாவே இருக்கும். காரணம் என்பது அவர்களுடைய தசை, பாதகாதிபதி தசை நடந்தாலும் அவர்களுக்கு திருமணம் நடத்த விடாது அன்பர்களே. அப்படி திருமணம் நடத்தினாலும் இந்த உபய லக்கணங்கள் என்று சொல்லக்கூடிய 4 லக்கணங்களுக்கு திருமணம் என்பது late marriage தான். மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், இந்த ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் late marriage என்பது உறுதியாக சொல்லப்படும். அப்படி லேட் மேரேஜ் என்று கவலைப்பட போறாருங்க. ஏன்னா நிச்சயமாக லேட்டானாலும் லேட்டஸ்டாக வரக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். ஏன்னா விரைவில் திருமணம் முடிஞ்சு கோர்ட் டைவர்ஸ் என்பது நிற்பதை விட்ட லேட்டாகி பொறுமையா கல்யாணம் முடிஞ்சு ஒரே வாழ்க்கையாக வாழ்வது சிறப்பான வாழ்க்கை அன்பர்களே. அப்படிப்பட்ட ஜாதகங்கள் லேட்டா முடிங்க இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள்லாம், ராசியில் பிறந்தவர்கள். அப்ப ஒரு ஜாதகத்தில் 2ஆம் இடமும் 8ஆம் இடம் 7ஆம் இடத்தில் பாவ கிரகங்களோ, அந்த வீட்டு அதிபதி 6, 8, 12இல் மறைந்தோ பாவ கிரகங்களுடன் சேர்ந்து இருந்தோ இப்படி இருக்கும் பொழுது அந்த திருமணம் என்பது தடைப்பட்ட திருமணமாகவும் கோர்ட் டைவர்ஸ் வரைக்கும் வரக்கூடிய திருமணமாகவும் இருக்கக்கூடும் அன்பர்களே. இதை எப்படி நிவர்த்தி பண்ணுவது அப்படின்னா, பரிகாரங்கள் மூலமாகவும் நிவர்த்தி பண்ணலாம். நான் எத்தனையோ பரிகாரங்கள், ஆயிரக்கணக்கான பரிகாரங்கள், தோஷங்களை நிவர்த்தி பண்ணி அந்த தோஷத்தின் விளைவாக சில பேருக்கு திருமணம் என்பது சிறப்பான திருமணமாக முடிந்துள்ளது. கல்யாணமே முடியலைன்னு வாழ்க்கையில ஒதுக்கப்பட்டவர்கள் கூட என்னிடம் வந்து பரிகாரம் பண்ணி திருமணம் நடந்ததுக்கான சாட்சிகளும் உறுதிகளும் உள்ளது அன்பர்களே. அப்படி ஆயிரக்கான திருமணங்களை கேரள தாந்திரிய முறைப்படி தோஷ உள்ள திருமணங்களை எல்லாம் நாம் செய்து வெற்றி கண்டுள்ளோம் அன்பர்களே. அப்படி உங்களுக்கு திருமணம் ஆகாதவர்கள், வாழ்க்கையில் பலவிதமான தொல்லைக்கு ஆளாதவர்கள், கோயில் குளங்கள் என்று போய் அலைந்து கொண்டு வந்து விட்டோம், இன்றும் திருமணம் ஆகவில்லையே. சில பேர் திருமணஞ்சேரி போயிருப்பீங்க திருமணத்துக்கு. திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், திருநாகேஸ்வரத்தில் உள்ள நாகநாத சுவாமிக்கும் திருப்பாம்புரத்தில் உள்ள ராகுஸ்தலம், கேது ஸ்தலமான கீழ்பெரும்பள்ளம், காளகஸ்தி, அதே மாதிரி சில பேர் திருநள்ளார், குச்சனூர் கூட போயிருப்பீங்க சனி பகவானுடைய ஆலயத்துக்கு. சில பேர் சுக்கிரன் பாதிக்கப்பட்டு கஞ்சனூரில் உள்ள சுக்கிரஸ்தலத்துக்கு கூட போயிட்டு வந்திருப்பீங்க. திங்களில் உள்ள சந்திர பகவானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வந்திருப்பீங்க சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தா. அது சந்திரன், ராகு, கேது, சனி இந்த மாதிரி பாவகிரகங்களுடன் சேர்ந்திருந்தால் நிச்சயமாக திருமண தோஷம் என்பது வரும். சுக்கிரனும் குருவும் சேர்ந்தாலும் திருமண தோஷம் நிச்சயமாக வரும், பிரிவினை கொடுக்கும். குரு வந்து தேவகுரு, சுக்கிரன் வந்து அசுர குரு. இவர்கள் ரெண்டு பேரும் இணைந்தால் அந்த வாழ்க்கை என்பது போராட்டமும் அடிக்கடி கணவன் மனைவிக்குள் சண்டை வரும் அன்பர்களே. இதெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்றால் இந்த ஆலயத்துக்கெல்லாம் சென்று வந்திருப்பீர்கள். ஆலங்குடியில் உள்ள குருஸ்தலம், பட்டமங்களூரில் உள்ள குருஸ்தலம், என்ன சாமி பரிகார ஸ்தலங்கள்லாம் சொல்லிட்டீங்க எல்லாமே. இந்த ஆலயத்துக்கெல்லாம் சென்று வந்தும் எங்களுக்கு திருமணம் முடியவில்லை என்றால் உனக்கு கர்மா அதிகமா இருக்கு. இறைவனாலே முடியாத காரியங்கள் சில பரிகாரங்கள்னால பிரபஞ்சத்தினால கல்யாணத்தை முடியும். பிரபஞ்சத்தோடைய அக்னி பகவான் தான் இந்த யாகத்துக்கு உரியவர். அப்ப யாகத்தை வளர்த்து அவர்களுடைய பரிகாரத்தை நாம் தோஷத்தை நிவாரணத்தை பண்ணும்போது அவர்கள் தோஷம் கலைந்து திருமணம் கைகூடி வரும் அன்பர்களே. ஆயிரக்கணக்கான திருமணங்களை நாம் முடித்துள்ளோம். சவாலிட்டு சொல்றேன், யாருக்கெல்லாம் திருமணம் முடியலையோ அவர்களெல்லாம் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். திருமணத்தை 3 மாத காலத்திற்குள் சவால் விட்டு அந்த திருமணத்தை முடித்து விடுவோம். அந்த அளவுக்கு சோட்டானிக்கரக பகவதி அம்மனுடைய கேரள தாந்திரீக முறைப்படி நாம் இதற்காண்டி பரிகாரத்துக்காண்டி ஒரு தலத்தை கட்டி அந்த தலத்தின் மூலமாக பரிகார நிவர்த்தி, தோஷ நிவர்த்தி, இதற்கு மட்டுமல்ல எத்தனை பரிகாரங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதோ அத்தனையும் நீங்கள் கேட்காமல் உங்கள் ஜாதகத்தை எடுத்தாலே இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி சவால் இட்டு சொல்லுவேன். அப்படி உங்க பிரச்சனையை தீர்த்து உங்கள் வாழ்க்கையை வளமாக மாற்றுவதற்கு எல்லாம் அல்ல பிரபஞ்சங்களுடைய சக்தியும் பிரம்மா விஷ்ணு சிவனுடைய சக்தியும் நவகோள்களுடைய துணையும் 27 நட்சத்திரத்தினுடைய அதிகார பலமும் 27 யோகங்களும் உங்களுக்கு அனைத்தும் கிடைத்து வாழ்க்கையில் 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துக்கள் அன்பர்களே. நன்றி, வணக்கம். ஆன்லைன் ஜோதிடம் பார்க்கப்படும். ஆன்லைன் ஜோதிடம் வேண்டுபவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். வெளிநாடு வெளியூரில் உள்ளவர்கள். நன்றி, வணக்கம் அன்பர்களே.